வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Boss டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. முதலியார் பேட்டை தொகுதி துலுக்கானத்தம்மன் நகரில் L வடிவ வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தி.மு.க. சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுவை முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துலுக்கானத்தம்மன் நகரில் விடுபட்ட பகுதியில் உள்ள L வடிவ வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்க திட்டமிடப்பட்டு ரூபாய் 80,41,484 லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் தொடங்கப்பட்ட உள்ள நிலையில் அப்பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், வேளாண் இயக்குனர் சிவகுமார் மற்றும் அரசு அதிகாரிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.